அனைவருக்கும் இனிய வணக்கம். லண்டன் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் கனடாவில் வசிக்கும் ஈழத்து எழுத்தாளர் ஸ்ரீரஞ்சனி விஜேந்திரா எழுதிய அதிர்ஷ்டக்காரரா என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் அதிர்ஷ்டக்காரரா சிறுகதை அமரர் மோனா பாலசுப்பிரமணியம் சிறுகதை போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்ற கதையாகும். பதிவுகள் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதழில் வெளிவந்தது. முதலில் கதாசிரியர் ஸ்ரீரஞ்சனி விஜேந்திரா பற்றிய ஒரு பார்வை. கனடாவில் வசித்து வரும் ஸ்ரீரஞ்சனி ஈழத்து பெண் எழுத்தாளர்களுள் குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய ஒருவர். யாழ் குடாநாட்டில் தெல்லிப்பளையை பிறப்பிடமாக கொண்ட இவர் தெல்லிப்பளை மகாஜன கல்லூரியில் கல்வி பயின்றவர். பேராதனை பல்கலைக்கழகத்தில் விவசாய விஞ்ஞானத்துறையில் பிஎஸ்சி பட்டம் பெற்றுள்ள ஸ்ரீரஞ்சனி பார்மசியூட்டிக்கல் கியூஏ கியூசி தகமையும் பெற்றுள்ளார். அண்ணாமலை பல்கலைக்கழக தமிழ்மொழி பிஏ பட்டதாரியும் ஆவார். ஈழநாடு பத்திரிகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு பிரசுரமான மனக்கோலம் என்ற சிறுகதை மூலம் எழுத்துலகில் பிரவேசித்த ஸ்ரீரஞ்சனி சிறுகதைகள், கட்டுரைகள், சிறுவர் கதைகள் என நிறைய எழுதியுள்ளார். தொடர்ந்தும் எழுதி வருகிறார். இவரது ஆக்கங்கள் தினக்குரல், தினகரன், ஈழநாடு, மல்லிகை, ஞானம், ஜீவநதி, யுகமாயினி, வல்லினம், எதுவரை, காற்றுவெளி, வைகறை, தூறல், வெற்றிமணி உட்பட பல பத்திரிகைகள், சஞ்சிகைகள் மற்றும் இணையதளங்களில் பிரசுரமாகியுள்ளன. தமிழ் படிப்போம் இரண்டாயிரத்தி ஒன்பது, நான் நிழலானால் சிறுகதை தொகுதி இரண்டாயிரத்தி பத்து, தமிழ் ஓர் அறிமுகம் இரண்டாயிரத்தி பதினெட்டு, சிறுவர் கதைகள் இரண்டாயிரத்தி பதினெட்டு, உதிர்தலில்லை இனி சிறுகதை தொகுதி இரண்டாயிரத்தி பதினெட்டு, மகள் சிவகாமியுடன் இணைந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதிய இருமொழி புத்தகமான சிந்துவின் தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்நூலினை பின்னர் மகள் சங்கரியுடன் இணைந்து பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். சிறகை விரித்து பறப்போம் சிறுவர் கதைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, மீராவின் தம்பி, Meera's little brother and other short stories இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, ஒன்றே வேறே சிறுகதை தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, மகள் சிவகாமியுடன் இணைந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதிய இருமொழி புத்தகமான ஊர் திரும்பல் ஹோம் கமிங் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, மனசே மனசே உளவியல் கட்டுரைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகியன இதுவரை வெளிவந்த இவரது நூல்களாகும். இது தவிர இரண்டாயிரத்தி இருபதில் பத்து கதைகள் அடங்கிய என்னுடன் சேர்ந்து வாசியுங்கள் என்ற யூடியூப் வீடியோவையும் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறந்த சிறுகதை தொகுப்பிற்கான கொடகே சாகித்ய விருது ஸ்ரீரஞ்சனியின் உதிர்தலில்லை இனி நூலுக்கு கிடைத்துள்ளது. இது தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கனடா தமிழ்ச்சங்கத்தின் வட அமெரிக்க தமிழ் மேன்மையாளர் விருது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சிறந்த சிறுகதை இலக்கியத்துக்கான அரச விருது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆக்க இலக்கிய பணிக்கான தமிழர் தகவல் விருது ஆகியவற்றையும் பெற்றுள்ளார். இலங்கையில் வசித்த காலத்தில் கொழும்பு கல்பிட்டி மெதடிஸ்ட் கல்லூரியில் விஞ்ஞான ஆசிரியராக பணியாற்றிய ஸ்ரீரஞ்சனி கனடாவுக்கு புலம்பெயர்ந்த பின்னர் அங்கு ரசாயனவியலாளராக பணிபுரிந்துள்ளார். தற்போது தமிழ் ஆசிரியராக டொரண்டோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டில் பணியாற்றுவதுடன் கனேடிய அங்கீகாரம் பெற்ற மொழிபெயர்ப்பாளராகவும் கடமையாற்றுகிறார். சிறுகதை அதிர்ஷ்டக்காரரா, எழுதியவர் ஸ்ரீரஞ்சனி விஜேந்திரா, வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கோட் சூட் சகிதம் கூலிங் கிளாசுடன் காரிலிருந்து ஒய்யாரமாக இறங்கிய விமலனை பார்த்ததும் பக்கத்து வளவில் வியர்க்க விறுவிறுக்க புல்வெட்டி கொண்டிருந்த பாஸ்கரனின் கரங்கள் அவனை அறியாமலேயே புல்வெட்டும் மிஷினை நிறுத்தின. அடே அப்பா, பென்ஸ் என்றால் பென்ஸ் தான், சோக்கான கார். உங்களோட பிஎம்டபிள்யூக்கு என்னாச்சு? பாஸ்கரனின் கண்கள் அகல விரிந்தன. சும்மா ஒருக்கா மாத்துவோம் என்று நினைச்சேன். வாழ்க்கைய அனுபவிச்சு வாழணும். சாவிக்கொத்தை தனது வலது கை சுண்டு விரலில் சுழற்றியபடி தோள்களை குலுக்கினான் விமலன். கொடுத்து வச்ச நீங்க என்ற பாஸ்கரன், சொகுசான கார் மட்டும்தான் வாழ்க்கையண்டில்லை என தனக்குள் முணுமுணுத்தபடி முகத்தை மறுபக்கம் திரும்பிக் கொண்டான். அங்கே அவனின் பழைய டொயோட்டோ கொரலா அதன் நெளிந்த இடது பக்கம் இன்னும் திருத்தப்படாத நிலையில் கரல் கட்டிய முன்பக்கம் தெரிய பரிதாபமாக நின்றிருந்தது.
புல்வெட்டும் இயந்திரத்தை அவன் மீளவும் இயக்கினான். அது பெருத்த ஒலியுடன் புற்களை தனக்குள் மீள மீள வாரிக்கொண்டது. வரிக்கணக்கு செய்து கொடுத்து எப்படித்தான் விமலன் இப்படி உழைக்கின்றானோ? அவனுக்குள் கிளர்ந்த பெருமூச்சின் வெப்பம் அவனை தகித்தது. ஏற்கனவே தொந்தரவு செய்து கொண்டிருந்த அவனின் முதுகுடன் இணைந்து கொண்ட அவனின் கனத்து போன தோள்களும் அவனை பெரிதும் இம்சைப்படுத்தின. வீட்டு முன்றலில் சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, செம்மஞ்சள், ஊதா என பல்வேறு நிறங்களில் அழகாக மலர்ந்திருந்த ரோஜா பூக்களையும் டியூலிப்புகளையும் ரசித்தவாறு தன் வீட்டு வாசல் கதவை திறந்தான் விமலன். அவனை கண்டதும் டக்கென்று டிவியை நிறுத்தி போட்டு வாங்கோ என்றபடி மனைவி லதா குசினிக்குள் போனாள். ஆத்தியும் கஜனும் வரவேற்பறை தரைவிரிப்பில் உட்கார்ந்திருந்தபடி அவர்களின் புதிய பொமரேனியன் நாய்க்குட்டியுடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். வரவேற்பறையின் வலது மூலையில் வைக்கப்பட்டிருந்த கால்களை முன்னால் நீட்டி வைத்திருந்தபடி பின்னால் சாய்ந்து கொள்ளக்கூடிய லெதர் சோஃபாவில் தன் கால்களை நீட்டி வைத்துக் கொண்டு ஆயாசத்துடன் சாய்ந்து கொண்டான் விமலன். பால் தேநீருடனும் சற்று முன்பாக பொரித்த மொறுமொறுப்பான கடலை வடைகளுடனும் வந்த லதா, எப்படி இருக்கு உங்களோட புது கார் என்றாள். ஓ சூப்பர், ஓடேக்க மிதக்கிற மாதிரி இருக்கப்பா, போய் பேருமேன். பாஸ்கரனுக்கு பத்தி எரியுது. கார் மட்டும்தானா வாழ்க்கை இல்லையா? ஏதோ அது மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி என கூறியபடி லதாவை தன்னருகே இழுத்து அன்புடன் அவளின் தோள்களை அழுத்தினான். லதா புன்னகைத்தாள். உண்மையிலேயே நாங்க அதிர்ஷ்டக்காரர் தான். பிள்ளைகள் வாங்கோ, அப்பாண்ட காரை பாப்பம். அவசர அவசரமாக கதவை திறந்து கொண்டு வெளியில் போனாள் அவள். அவளுக்கு பிடித்த அடர் சிவப்பு நிறத்தில் ஜொலித்துக் கொண்டிருந்த காரை பார்த்ததும் அவளின் கண்கள் மின்னின. இதயம் குளிந்தது. காரை சுத்தி சுத்தி இரண்டு தடவை நடந்தாள். முகத்தில் புன்னகை படர்ந்தது. கையால் மெதுவாக அதனை வருடினாள். உள்ளே எட்டி பார்த்தாள். எதையும் அவளால் முழுமையாக பார்க்க முடியவில்லை. இருட்டாக இருந்தது. முகமலர்ச்சியுடன் உள்ளே வந்தவள், அப்பா, நாங்க உங்களோட காரில் ஒருக்கா ஒரு சுத்து சுத்தி வருவோமோ? அதோட இப்ப எந்த காரை மாத்த போறியல்? எனக்கும் ராவு ஓடி ஓடி அலுத்து போச்சு என்றாள். சரி சரி மாத்துவோம், உம்மோட பர்த்டே பிரசண்டாக தாரனே என்றவன் தொடர்ந்து, முதலில நான் ஒரு குட்டி தூக்கம் போடணும், அதுக்கு பிறகு எல்லாருமா ஒரு ரவுண்ட் போவோம் என்றான்.
அப்போது தேநீர் வைக்கப்பட்டிருந்த மேசையிலிருந்த தேர்ச்சி அறிக்கைகள் அவன் கண்களில் தென்பட்டன. ஓ, ரிப்போர்ட் வந்திருக்கா? பிள்ளை நல்லா செய்திருப்பாள். கஜன், நீ என்ன மாதிரி? இந்த முறையும் அதே கதைதானோ, அல்லது ஏதாவது முன்னேற்றம் இருக்கோ? காரை ரசித்துவிட்டு அப்போதுதான் ஆர்த்தியுடன் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்த கஜன் செருப்பை மெதுவாக கழட்டிவிட்டு அப்பாவின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலையை குனிந்தபடி கூனி குறுகி வாசல் கதவருகிலேயே நின்றான். இந்த முறையும் கொஞ்சம் குறைவுதான், இழுத்தாள் லதா. உனக்கு என்னடா பிரச்சனை? சோஃபாவிலிருந்து வேகமாக எழும்பிய விமலனின் குரல் உச்சஸ்தாயில் ஒலித்தது. கஜனின் இதயம் ரிதம் மாறி பலமுறை பலமாக அடித்து கொண்டது. அவனின் கால்கள் விறைத்து போயின. வீட்டுக்குள் வந்து அவனிடம் ஓடிச் சென்ற அவர்களின் நாய்க்குட்டி டைகர் விமலனின் கத்தலில் பயந்து போய் தன் முகத்தை தொங்க போட்டபடி அவனின் கால்களை சுற்றி சுற்றி வந்தது. நாங்க படிக்கிற காலத்துல தோட்டத்துக்கு தண்ணி இறைச்சி பாத்தி கட்டி களை போட தான் பள்ளிக்கூடம் போன நாங்க. இங்க நீ என்னத்தை வெட்டி முறிக்கிற? எழுப்பி சாப்பாடு தந்து பள்ளிக்கூடத்துக்கு காரில் கூட்டிக் கொண்டு போய் அம்மா விடுறா, பிறகு கூட்டிக் கொண்டு வாரா. நினைச்சதெல்லாம் செய்து தந்து சொகுசா வளர்க்கிறோம். படிக்கிறத தவிர உனக்கு வேறு என்ன வேலை? அடுத்த வருஷம் பத்தாம் வகுப்புக்கு போ போற. எப்போதும் கேட்கும் அதே ஏச்சுக்கள் தான் என்றாலும் கண்ணீர் வழிந்தோட பேச்சற்று நின்றான் கஜன். ஆத்தி அவனை பரிதாபமாக பார்த்தாள். சரி, போய் படி, அடுத்த முறையாவது நல்ல மார்க்ஸ் எடுக்கப்பார் என்ற லதா கஜனை அங்கிருந்து வெளியேறும்படி அவனுக்கு கண்காட்டினாள். கஜன் தன் அறைக்கு போக கஜனின் காலருகே நின்ற டைகரும் தன் வாலை சுருட்டி கொண்டு தன் படுக்கையில் போய் படுத்துக் கொண்டது. கோபத்துடன் அங்குமிங்குமாக நடந்தான் விமலன். பின்னர் லதாவை பார்த்து, பாஸ்கரன்ற சுமி இவனோட தான் படிக்கிறாள், அதுதான் கார் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை என்று அவன் எனக்கு தத்துவம் சொல்லியிருக்கிறான். இவனை என்ன செய்யலாம் என்றவன் முற்பிறப்பிலே ஏதோ பாவம் செய்திருக்கிறான் போல என தனக்குள் முணுமுணுத்தபடி தன் அறைக்கு போனான். குடிக்கப்படாமல் இருந்த தேநீரையும் கடிக்கப்படாமல் இருந்த வடையையும் எடுத்துக்கொண்டு விமலனை பின்தொடர்ந்த லதா அவர்களின் அறைக்கதவை சாத்தினாள். பின்னர் கட்டிலில் இருந்த கணவனின் தலையை வருடி கொடுத்தாள். சரி, அவனுக்கு படிப்பு வருதில்லையண்டா என்ன செய்கிறதப்பா? இது இலங்கையே, படிப்பில்லாட்டிலும் பிழைக்கிறதுக்கு இங்கே ஆயிரம் வழி இருக்குத்தானே என தயங்கி தங்கி சொன்னாள். அவன் எதுவுமே பேசாமல் இருந்தான். சரி, டீ ஆறப்போகுது, குடியுங்கோ என்றவள் அந்த அரைக்கதவை சாத்திவிட்டு கஜனின் அறைக்கு முன்னால் வந்து நின்றாள். கஜன் விம்மி விம்மி அழுவது அவளுக்கு கேட்டது. கஜன் என்றபடி சாத்தப்பட்டிருந்த அவனின் அரைக்கதவின் குமிழியை லதா மெல்ல திருகினாள். No no mum, don't come. அவன் அழுகையினோடு கெஞ்சினான். கவலையாக இருக்கும் போது தனித்திருப்பதுதான் தனக்கும் விருப்பம் என்பதை நினைத்தவள், ஓகே சாரி கஜன் என்றபடி அந்த கதவை முழுமையாக மூடினாள். கஜனுக்கு மூச்சு முட்டியது. அழுகையை நிற்பாட்ட அவனால் முடியவில்லை. அப்பா கஷ்டப்பட்டு உழைக்கிறார், வசதியா எங்களை வச்சிருக்கிறார். ஆத்தி மாதிரி ஏன் என்னால படிக்க இயலுதில்லை? எனக்கு ஏன் படிப்பு வருதில்லை? நான் என்ன செய்கிறது? அவனுக்குள் எழுந்த கேள்விகள் அவனை படபடக்கச் செய்தன. தன் கால்களிலும் கைகளிலும் ரத்தம் வருமளவுக்கு பலமாக விராண்டினான். வலது கையை மடித்து தன் வாய்க்கு அருகே கொண்டு போனவன் அதை இறுக்கி கடித்தான். தன் தலையை மேசையில் மீள மீள மோதினான். பின்னர் நிலத்தில் குப்புற விழுந்து படுத்துக் கொண்டான். அடுத்த நாள் காலையில் நீண்ட நேரம் தன் அறையை விட்டு கஜன் வெளியேறவில்லை. ஆத்தியும் விமலனும் வீட்டை விட்டு வெளியேறும் சத்தம் அவனுக்கு கேட்டது. ரிப்போர்ட் வந்த பின் செய்யும் வலிமையான செயலாக ஆத்தியை மட்டும் விமலன் வெளியில் கூட்டிக் கொண்டு போகிறான் என்பது அவனுக்கு விளங்கியது. கஜன், வா தம்பி, வந்து சாப்பிடு ப்ளீஸ். ராத்திரியும் சாப்பிட இல்லை, பன்னெண்டு மணி ஆகுது. லதா மீளவும் கஜனிடம் கெஞ்சினாள். ஒருவாறாக அவன் எழும்பி வெளியில் செல்லவும் அப்பாவும் ஆத்தியும் வீட்டுக்குள் வரவும் சரியாக இருந்தது. ஆத்தியின் கையில் ஐபோன் பெட்டியொன்று இருந்தது. ஏன் இப்ப அவளுக்கு ஃபோன் என கேட்ட லதாவுக்கு, படிக்கிற பிள்ளைக்கு ஊக்கம் கொடுக்கிற அன்பளிப்பது என்றபடி தான் வாங்கி வந்திருந்த பொருள்களை விமலன் மேசையில் வைத்தான். அவற்றில் ஆத்திக்கு பிடித்த ஆனால் கஜனுக்கு பிடிக்காத ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமும் கிறிஸ்பி கிரீம் டோனட்களும் இருந்தன.
சாப்பாட்டு மேசையில் கரண்டிகளின் சத்தம் மட்டுமே கேட்டது. அப்பா தன்னை பார்க்கிறார் என தெரிந்த போதும் அவரின் முகத்தை பார்க்கும் திராணி கஜனுக்கு இருக்கவில்லை. சாப்பாட்டை முடித்து விமலன் எழும்பிய போது பின்னேரம் கஜனுக்கு சொக்கர் இருக்கிறதென லதா அவனுக்கு நினைவுபடுத்தினாள். இனி அதொன்றுக்கும் போக வேண்டாம், வீட்டில் இருந்து அவன் படிப்பை பார்க்கட்டும், டியூஷனுக்கு நான் ஒழுங்கு பண்ணுறேன் என்றான் விமலன். அப்பா, வாரக்கிழமை அவனுக்கு ஒரு கேம் இருக்கு என அவசரப்பட்டாள் ஆர்த்தி. உன்னை போல முதல் அவன் நல்ல மார்க்ஸ் எடுக்கட்டும், அதுக்கு பிறகு பார்ப்போம் என கஜனை பார்க்காமலேயே விமலன் பதிலளித்தான். கஜனின் கண்ணீர் அவனின் சாப்பாட்டு தட்டில் விழுந்தது. அவனுக்கு பிடித்த நண்டுக்கரையும் சோறும் அவனுக்குள் செல்ல மறுத்தன. லதாவுக்கும் கண்கள் கலங்கின. அந்த கோடை காலம் மெதுவாக நகர்ந்தது. அதை தொடர்ந்து வந்த இலையுதிர் காலத்தின் போது வகுப்பறைகள் மாறின, ஆசிரியர்கள் மாறினார்கள். ஆனால் அவனின் புள்ளிகளில் மட்டும் மாற்றம் எதுவும் இருக்கவில்லை. நவம்பர் மாத தேர்ச்சி அறிக்கைகள் பனிப்புயலுடன் சேர்ந்து வந்தன. இலைகள் யாவற்றையும் இழந்து வெறுமையாக நின்ற மரங்களின் சிறு கிளைகள் யாவும் முற்றாக பனியால் மூடப்பட்டிருந்தன. குளிர்காற்றும் அன்று மிக வேகமாக வீசிக்கொண்டிருந்தது. அதற்கு ஈடு கொடுக்க முடியாத ஜன்னல் கண்ணாடிகள் எதிரொலி எழுப்பின. கதகதப்புக்காக வீட்டுக்குள் ஏற்கனவே செயல்பட்டுக் கொண்டிருந்த சூடாக்கியுடன் சேர்ந்து ஃபயர் பிளேஸும் வேலை செய்து கொண்டிருந்தது. இரவு பத்து மணிக்கு பின்னரும் படுக்கைக்கு போகாமல் பல்கலைக்கழக அனுமதிக்கான பத்திரங்களை நிரப்புவதில் ஆர்த்தி மும்முரமாக ஈடுபட்டிருந்தாள். சாப்பாட்டறையில் இருந்தவாறு டிவியில் சொக்கர் பார்த்து கொண்டிருந்தான் விமலன். தண்ணீர் குடிப்பதற்காக மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த கஜன் அப்பாவை கண்டதும் வேகமாக திரும்பிச் செல்ல முயன்றான். அதற்கிடையில் அவனை கண்ட விமலன் கீழே வரும்படி அவனை கூப்பிட்டான். ஒன்டாரியோவில் இருக்கிற யூனிவர்சிட்டிகளுக்கு மட்டுமில்லை, அமெரிக்காவில் இருக்கிற யூனிவர்சிட்டிகளுக்கும் ஆத்தி விண்ணப்பிக்கலாம்ன்றது உனக்கு தெரியுமோ? படிப்பில் விளையாட்டில் எல்லாத்திலும் அவள் முன்னுக்கு நிற்கிறாள். உன்னால ஏன் அப்படி இருக்கேழுதில்ல? ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கிறான்ட்டு பெருசா கொண்டாடின. இப்ப என்னத்தை சொல்ல, உன்னை பற்றி நினைச்சாலே என்ற ப்ரெஷர் உச்சத்துக்கு போகுது.
அப்பாவியை பார்த்தபடி கஜன் எதுவுமே பேசாமல் இருக்க அவனே தொடர்ந்தான். ரெண்டு தங்கச்சி மேருக்கு கல்யாணம் கட்டி கொடுத்திருக்கிறேன். ஊரில் இருக்கிற அம்மா அப்பாக்கு காசு அனுப்பி கொண்டிருக்கிறேன். ஆனா உனக்கு எந்த சோழியும் இருக்காது. எங்களை வச்சு பார்க்கவும் தேவையில்லை. ஆத்திக்கு கல்யாணம் காட்சி என்று எதையும் செய்ய தேவையும் இல்லை. அவளை நல்லபடியா வாழ வைக்கிறதுக்கு என்னட்ட காசு இருக்கு. உனக்காண்டி படியென்று தானே நான் சொல்றேன். படிச்சு எனக்கு உழைச்சி தாண்டே கேட்கிறேன். என்னத்தை சொன்னாலும் உன்ற மரமண்டேக்கு ஏறினால் தானே. உன்னாலே எனக்கு வெறும் அவமானம்தான் மிச்சம். விமலன் எழும்பிய வேகத்தில் அவன் இருந்த கதரை சுற்றி சுழன்று நின்றது. கஜன் மீளவும் தன் அறையை நோக்கி மெதுவாக நடந்தான். பத்தாம் வகுப்பு வரை செய்ய முடியாததை பன்னிரண்டாம் வகுப்பில் திடீரென செய்யலாமெண்டோ அல்லது ஏதாவது மாயாஜாலம் ஒன்று நடக்குமெண்டோ அவனுக்கு தோன்றவில்லை. பல்கலைக்கழகம் என்பது தனக்கு எட்டாக்கனி என்பது அவனுக்கு நல்லாய் தெரிந்தது. அவனால் நித்திரை கொள்ள முடியவில்லை. அந்த குளிரிலும் அவனுக்கு வியத்து கொட்டியது. ஆத்தியின் அறையில் லைட் அணையும் வரைக்கும் காத்திருந்தவன் கட்டிலை விட்டு மெல்ல எழுந்தான். தன் அறைக்கதவை அரை அரை அங்குலமாக மிக கவனத்துடன் திறந்தான். பெற்றோரின் அறையும் சாத்தப்பட்டிருந்தது தெரிந்தது. தன் ஒவ்வொரு அடியையும் மெதுமெதுவாக வைத்து படியிறங்கினான். அரை வட்ட நிலவின் ஒளி வரவேற்பறைக்குள் மங்கலாக தெரிந்தது. பதுங்கி பதுங்கி குசினிக்குள் சென்றவன் இறைச்சி வெட்டுறதுக்கென எப்போதும் கூராக பேணும் கத்தியை கையில் எடுத்தான். அங்குமிங்கும் கவனமாக பார்த்தவாறு மீளவும் தன் அறைக்கு அடிமேல் அடியெடுத்து நடந்து போனான். ரைலனோல் குளிசை போத்தலை திறந்து ஆறு குளிசைகளை எடுத்து வாய்க்குள் அடைந்தான். அப்பா அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கள் என ஆங்கிலத்தில் ஒரு குறிப்பெழுதினான். முப்பது நிமிட காத்திருப்பின் பின்னர் தன் அறைக்கும் ஆத்தியின் அறைக்கும் இடையிலிருந்த குளியல் அறைக்குள் சென்றான். அங்கிருந்த கைதுடைக்கும் சிறிய துவாயை கையில் எடுத்துக்கொண்டு குளியல் தொட்டிக்குள் இறங்கினான். குளியல் தொட்டிக்குள் தன் கால்களை மடித்து சப்பணம் கட்டியிருந்தபடி அந்த சிறிய துவாயை தன் வாய்க்குள் அடைந்தான். பின்னர் தன் முழு பலத்தையும் சேர்த்து தனது இடது மணிக்கட்டை அந்த கூரான கத்தியால் குறுக்காக வெட்டினான். இரத்தம் குபு குபுக்கென்று பீரிட ஆரம்பித்தது. அவனின் முனகல்களை அவனின் வாய்க்குள் இருந்த அந்த துவாய் தாங்கிக் கொண்டது. சற்று நேரத்தில் கண்கள் செருக அவன் மயங்கி போனான்.
சாமத்தில் கழிப்பறைக்காக போவதற்காக குளியல் அறைக்கு வந்த ஆர்த்தி கஜனையும் அவனை சூழவிருந்த இரத்த வெள்ளத்தையும் கண்டதும் பெருங்குரலில் அலறினாள். அவளின் அலறலில் எழும்பி ஓடி வந்த விமலனும் லதாவும் ஓ கஜன் என கதறினர். நைன் ஒன் ஒன்னை விமலன் வேகமாக அழைக்க அவனை தன் மடியில் வைத்துக் கொண்டு, கஜன் கஜன், ஏனப்ப இப்படி செய்த நீ? உனக்கு இங்கே என்ன குறை என லதா அரற்றினாள். கஜனின் மூக்குக்கு முன் கை வைத்து மூச்சு வருகிறதா என பார்த்த ஆர்த்தி, அம்மா கஜன் இன்னும் மூச்செடுக்கிறான், கஜன் கஜன் என பரிதாபமாக கதறியபடி அவனின் நெற்றியை ஆதரவாக தடவினாள். ஐந்து நிமிடத்துக்குள் அங்கு வந்த ஆம்புலன்ஸ் அவனை ஏற்றிக்கொண்டு டொரண்டோ வெஸ்டர்னுக்கு விரைந்தது. கஜனுடன் லதா செல்ல விமலனும் ஆர்த்தியும் அவர்களின் பென்சில் ஆம்புலன்ஸை பின்தொடர்ந்தனர். தன்னை தானே கொல்ல கஜன் முயன்றிருக்கிறானா? ஆர்த்தியால் ஜீரணிக்க முடியவில்லை. தன்னை தானே இப்படி காயப்படுத்தும் அளவுக்கு அவன் மனம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் உணராமல் இருந்திருக்கிறேனே. அவனுக்கு ஏதாவது வகையில் ஆறுதலாக இருந்திருக்கலாமோ என்றெல்லாம் ஆர்த்தியின் மனம் பல வகையிலும் எண்ணி எண்ணி துன்புற்றது. பிளீஸ் கடவுளே, கஜனை எங்கள்கிட்ட இருந்து பிரிச்சிடாத. பல தடவைகள் சத்தமாக சொல்லி சொல்லி அவள் அழுதாள். என்னத்துக்காண்டி இப்படி செய்தான்? எல்லாம் நாவொருதான் போல. அல்லது யாரோ உங்களோட வாழ்க்கையை பார்க்க மனம் பொறுக்காமல் செய்வின செய்திருக்கணுமோ? விமலனின் மனம் மறுகியது. அவனின் கண்களை மறைத்த கண்ணீரை புறங்கையால் அவன் அடிக்கடி துடைத்துக் கொண்டான். ஆஸ்பத்திரியில் நேரம் அசைந்து கொண்டிருந்தது. பல மணி நேர காத்திருப்புக்கு பின் கஜன் குணமாகி விடுவான் என்ற செய்தி கிடைத்த போது போன உயிர் திரும்பி வந்த மாதிரி அவர்களுக்கு ஆசுவாசமாக இருந்தது. ஒருவரையொருவர் கட்டிக்கொண்டு அவர்கள் அழுதனர். கடவுள் காத்தது. பிள்ளைக்கு ஏதாவது நடந்திருந்தால்? விமலன் விம்மினான். விமலனையும் லதாவையும் தனியே அழைத்த டாக்டர் குறுக்காக வெட்டியதால் அதிக இரத்தப்போக்கு இருக்கவில்லை என்பதை விளங்கப்படுத்திய பின்னர், கஜனுக்கு ஏதாவது அழுத்தங்கள் இருந்ததா, பாடசாலையில் அடாவடித்தனத்தின் பாதிப்பு இருந்ததா, வீட்டில் பிரச்சனைகள் இருந்ததா என்றெல்லாம் அவர்களிடம் வினவினார்.
அவர்கள் அறிந்தவரையில் அவனுக்கு அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை என்றனர் விமலனும் லதாவும். சில பதின்ம வயது பிள்ளைகள் எதிர்மறையான கவனிப்பை பெறுவதற்கோ அல்லது தாங்கள் தோற்றுவிட்டார்கள் என உணரும் போது தங்களை தாங்களே தண்டிப்பதற்கோ அல்லது தாங்க முடியாத உணர்ச்சிகளை கையாள்வதற்கோ இப்படியான செயல்களில் ஈடுபடுவதுண்டு. எதற்கும் உளவியல் மருத்துவரிடமும் கவுன்சிலிங்கும் போவது நல்லது. நாங்கள் அதற்கு பரிந்துரைக்கிறோம் என்றபடி டாக்டர் வெளியேறினார். கவுன்சிலிங், சைக்காலஜிஸ்ட், விமலன் தனக்குத்தானே திரும்ப திரும்ப சொன்னான். அவனுக்கு என்னத்துக்கு கவுன்சிலிங்? நாங்கள் அவனுக்கு என்ன குறை வச்ச நாங்கள்? எனக்கு ஒன்றுமே விளங்க இல்லை. லதா தலையை இடமும் வலமுமாக இரண்டு மூன்று தடவைகள் ஆட்டினாள். நாங்க அதிர்ஷ்டம் செய்த நாங்கண்டு நான் நினைச்சேன். அவளின் கண்களை கண்ணீர் நிறைக்க அவளுக்கு குரல் அடைத்தது. மெட்டாக்கள் இனி என்ன நினைப்பினும்? விமலன் சொல்லி முடிக்க முன்னர், மெட்டாக்களை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு முதல்ல கஜனை பற்றி கவலைப்படுங்கோ என அவனின் வாயை அடைத்தாள் லதா. கேள்விகள் தொக்கு நிற்க என்ன செய்வதென்று அறியாத குழப்பத்துடன் கஜனின் அறையை நோக்கி இருவரும் நடந்தனர். அங்கே ஆர்த்தி கஜனின் கையை பற்றியபடி அழுது கொண்டிருந்தாள். இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை அதிர்ஷ்டக்காரரா. எழுதியவர் ஸ்ரீரஞ்சனி விஜேந்திரா. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.